நீங்க உங்க பிஸ்கட் வாங்க, ஏன் பங்கு நான் தலைவர்கிட்ட கொடுக்குறேன்னு. அப்ப தலைவர்கிட்ட அந்த பிஸ்கட் போட்டாச்சு. தலைவர்கிட்ட கேட்டா என்னங்க இவ்வளவு ஆர்வமா கேட்குறீங்களேன்னு, இந்த பிஸ்கட்டு நான் எடுத்துட்டு போவேன், எங்க வீட்டுக்காரங்க நாளைக்கு இதே ஒரு பிஸ்கட் வாங்குவாங்க, டூ டூ பிஸ்கட் வாங்குவாங்க, அதுல இந்த பிஸ்கட்டை கலந்துக்குவாங்க. அதை தான் நாளைக்கு நாளைக்கு எங்க ஊர்ல ஒரு மாசத்துக்கு அதான் எங்களுக்கு ஓடும். நாங்க சார் டீக்கு அதான். இந்த மாதிரி வரலாறுகளை பேசிட்டு பேசிட்டே இருக்கலாம், நேரம் இல்லை, நேரம் இந்த டைம் வந்து கிடைச்சிச்சு. ஆனா நம்மளால் என்ன நம்ம அனுபவிச்சிருக்கிறோம், என்ன அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் அக்பர். அவர்களுக்கு நம்மளால் அதிகமாக துவா செய்யணும். ஒரு நினைவு கூட்டு நிகழ்ச்சி தான். இதுல இன்னும் இன்னும் பேசுவார்கள், இன்ஷா அல்லாஹ் நாளை பேச இருக்கிறார்கள். அதிலே நாமும் கலந்து கொண்டு நல்ல சிறப்பான துவா செய்ய வேண்டும். இந்த தீன் வளர்வதற்கு நல்ல எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ உதவி செய்து கொண்டு உங்களையும் என்னையும் சேர்த்து அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆகிர்தாவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சுக்ரா ஹைருல் ஜஸா. கொஞ்சம் பின்னால் இருக்கிறவங்க துவா ஓத போகிறோம், கொஞ்சம் வாங்க முன்னால். இடைவெளி நிறையா இருக்குது. முன்னால் இருக்கிறவங்க நகர தேவையில்லை, பின்னால் இருக்கிறவங்க மட்டும் வாங்க. அல்லாஹும்ம லகல் ஹம்த், அல்லாஹும்ம லகல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. அல்லாஹும்ம லகல் ஹம்து கல்லதி தகூலு வ கைரன் மிம்மா நகூல். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز، هذه هدية واصلة ورحمة إلى روح سيدنا وسندنا وشفيعنا ومولانا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين والشهداء والصالحين ثم إلى أرواح من نويناهم خاصة من أهل بلد லால்பேட்டை، من أهل البلد، من علماء லால்பேட்، من علماء المقربين، المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات. اللهم اغفر لهم وارحمهم واعف عنهم. اللهم أكرم نزلهم ووسع مدخلهم وسهل حسابهم. اللهم أجرهم من النار وأدخلهم الجنة بفضلك وكرمك يا أكرم الأكرمين. اللهم اغفر لنا ولوالدينا ولأمهاتنا ولأساتذتنا ولمشايخنا ولأقربائنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات برحمتك يا أرحم الراحمين. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வே, நாங்கள் இந்த மஜ்லிஸிலே குர்ஆனை ஓதி இதனுடைய சவாபை எங்களுடைய முன்னோர்களுக்கு உன்னிடத்திலே அனுப்பி வைக்கிறோம் அல்லாஹ். குறிப்பாக லால்பேட்டை நகர மக்களுடைய முன்னோர்கள், உலமாக்கள், மதரசாவிற்கு உதவி செய்தவர்கள், மதரசாவிற்கு நிர்வாகிகளாக இருந்தவர்கள், எல்லோருடைய பதிவேட்டிலும் இதை நீ பதிவு செய்தருள்வாயா. அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அவர்கள் மீது அருள் புரிந்து உயர்ந்த சொர்க்கலோகத்தை தருவாயாக, உயர்ந்த அந்தஸ்தை தருவாயாக, தரஜாத்துகளை உயர்த்துவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய தௌஃபீக்கின் காரணமாக நல்ல அமல்கள் செய்வதற்கு எங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கின்றன அல்லாஹ். இந்த ஒரு மாத காலங்கள் உன்னுடைய நபியின் மொழியை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அசரிலிருந்து மகரிபிலிருந்து இஷா வரை தொடர்ந்து ஓதினோம் அல்லாஹ். யா அல்லாஹ், இதன் பரக்கத்தின் காரணமாக எங்களுக்கு செழிப்பை தருவாயாக, சோதனைகளிலிருந்து சிக்கல்களிலிருந்து.
ரஹ்மானே ரஹீமே, இன்றைய மஜலிஸிலே உன்னுடைய கலாமை ஓதினோம் அல்லாஹ், எங்களுடைய முன்னோர்களுக்காக ஓதினோம் அல்லாஹ். இந்த சவாபுகளை எல்லாம் அவர்களுடைய பதிவேட்டிலே பதிவு செய்தருள்வாயாக. சவாபுகளை கொண்டு அவர்களுடைய பதிவேட்டை நிரப்பமாக ஆக்கிடுவாயா. யா அல்லாஹ், புகாரி ஷரீஃபுடைய பொன்விழா நடைபெற ஆரம்பித்து விட்டது அல்லாஹ். அதனுடைய தொடக்கமாக இது இருக்கிறது அல்லாஹ். நாளைய தினம் எங்களுடைய ஜாமியாவுடைய மம்பைகள் இதுவரை கல்வி பயின்ற மௌலவி ஆலிம்களாக ஃபாசில்களாக ஆகிய மண்பைகளெல்லாம் சங்கமமாகின்றார்கள் அல்லாஹ். அவர்களுடைய சங்கமத்தை பயனுள்ளதாக ஆக்கிடுவாயா, பரக்கத்துடையதாக ஆக்கிடுவாயா. அவர்கள் பயணத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய பயணத்திலே பாதுகாப்பை தந்தருள்வாயா. யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை தந்தருள்வாய். யா அல்லாஹ், அவர்கள் இங்கிருந்து கற்ற கல்வியில் பரக்கத்தை தருவாயா. மூலமாக உலகம் முழுவதும் தீனுடைய தாவத்துடைய வேலைகளை செய்ய தௌஃபீக் செய்வாயா. யா அல்லாஹ், அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாய், அவர்களின் தேவைகளை நீ நிறைவேற்றி தருகிறாய். யா அல்லாஹ், நன்றி செலுத்துகிறோம் அல்லாஹ். அவர்களின் தேவைகளை உன்னுடைய மறைமுகமான ஹசானாவிலிருந்து நிறைவேற்றி தருவாயா. இங்கிருந்து கல்வி பயின்று சென்ற மண்பைகள் அவர்கள் மறக்காமல் மன்பவுல் அன்வாருக்கு நன்றி செலுத்தி யா அல்லாஹ் அப்போது அப்போது வந்து பார்த்து கொண்டும் அவர்களுடைய உதவிகளையும் முலாகாத்துகளையும் பரக்கத்துடையதாக ஆக்கிடுவாயா. உன்னுடைய அங்கி திரும்பவும் கேட்கிறோம் அல்லாஹ், எங்களுடைய முன்னோர்கள், பெற்றோர்கள், மூதாதையர்கள், தாய் வழி மூதாதையர்கள், தந்தை வழி மூதாதையர்கள் எல்லோரையும் மன்னித்து உயர்ந்த அந்தஸ்தை தருவாயா. மனித இயல்பின் பிரகாரம் அவர்களெல்லாம் தவறுகள் செய்திருந்தாலும் அதை நீ பொருட்படுத்த மாட்டாய் அல்லாஹ். உன்னுடைய தௌஃபீக்கின் காரணமாக எங்கள் ஊர் மக்களுடைய உள்ளத்திலே, குறிப்பாக தாய்மார்களுடைய உள்ளத்திலே இந்த மன்பவுல் அன்வாரை பற்றி பாசத்தை நீ ஊட்டியிருக்கிறாய் அல்லாஹ். அன்பை அவர்களுக்கு ஊட்டியிருக்கிறாய் அல்லாஹ். தங்களுடைய சொந்த பிள்ளைகளை போன்று மாணவ கண்டார்கள் அல்லாஹ். இந்த பரக்கத்தின் காரணமாக அவர்களுக்கு பரக்கத் தந்தருள்வாயாக. யாரெல்லாம் மதரசாவிற்கு உணவின் மூலமோ, காசின் மூலமோ, பணத்தின் மூலமோ, அன்பின் மூலமோ ஆலோசனைகள் உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் நீ கபூல் செய்தருள்வாயா. யா அல்லாஹ், உன்னுடைய தொழுகையின் நேரம் வந்துவிட்டது அல்லாஹ்.
உன்னுடைய அதான் ஒலிக்கப்பட இருக்கிறது அல்லாஹ். நிறைய உன்னிடம் நாங்கள் கேட்க வேண்டும் அல்லாஹ். ஆனால் நாங்கள் கேட்காமலேயே தருகின்ற அல்லாஹ்வே, நீ நிச்சயமாக எங்களுடைய எண்ணங்களெல்லாம் உனக்கு தெரியும். நீ கொடுப்பாய் என்ற பெரும் ஆதரவிலே எங்களுடைய துஆவை நாங்கள் சுருக்கிக் கொள்கிறோம் அல்லாஹ். அடுத்து அடுத்து நிகழக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் நல்ல முறையில் திட்டமிட்டு மிக இலகுவாக நாங்கள் செய்து முடிக்க நீ தௌஃபீக் செய்தருள்வாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மின் கைரி மா சாலக மின்ஹு நபியுக் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆதக மின்ஹு நபியுக் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மினல் கைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்னா மின்ஹு வ மா லம் நஅலம் வ ஸல்லி வ அலா நபியில் உம்மி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு.
Check, check, check.